ஐயா, ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் சார்பாக நம்முடைய சிவகங்கை செல்வந்தர் சிஆர்பி பிரேமானந்த் அவர்களை ரோகிணி டெஸ்ட் என்று தர்ம ஸ்தாபனங்கள் பல அன்னதான சத்திரங்கள் மூலமாக பல தர்மங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அவரை இன்று சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஐயா வணக்கம் ஐயா. இப்போ இதை மந்திர உச்சாடனங்களில் வந்து மதுரை பெருசு மாணிக்கம் ஐயா, நம்ம பரமக்குடி வேலாயுதம் சுவாமி, அப்புறம் நம்ம சிவகங்கையை சேர்ந்த ராயல் பாண்டி, இந்த மாதிரி இந்த மத மந்திர மந்திர சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட நான் அதிகமாக நீங்கள் பழகிருக்கீங்கய்யா.
நமஸ்காரம் ஐயா. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம அந்த சடாட்சரம் பஞ்சாட்சரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனுடைய கொஞ்சம் சூட்சமங்களை சொல்லுங்கய்யா.
ம் ஆமாம். ஷடாட்சர ஷா என்பதை விட எதையும் வெல்லக்கூடிய சக்தி உடையது.
ம்
டா ஷா ஷா என்றால் எதையும் வெல்லக்கூடிய சக்தி உடையது என்று அர்த்தம்.
சடாட்சரம் சா
டா டா என்பது அடக்கக்கூடிய சக்தி உடையது.
ம் ம்
ரா என்பது அக்னியை குறிக்கக்கூடிய ஒரு சக்கரமாக இருக்கிறது.
ம்
அதனால தான் சுருக்கமாக ஓம் ஷடாட்சரா என்று சொன்னால் நான் அக்னி சாட்சியாக இருக்கிறேன் என்று கார்த்திகை மாசத்தில் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முருகனுக்கு சொல்லக்கூடிய மந்திரமாக இருக்கிறது.
ம் மந்திரமாக இருக்குது. ரெண்டாவது திருவண்ணாமலையில் கார்த்திகை நட்சத்திரம் தான் தீப ஜோதி ஏற்றுறாங்க.
நான் முரு சிவனுடைய
ம் சிவனும் முருகனும் ஒன்றுதான்.
சிவனும் முருகனும் ஒன்று அல்ல, அது அக்னி பிளம்பாக நான் வந்தவன், சாட்சியாக நெற்றிக்கண்ணில் இருந்து வந்தவன் என்று சாட்சி சொல்லும் பொழுது தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மகன் செலுத்துகிறான்.
ம் ம் ம்
ஆகையால் நெற்றிக்கண்ணுக்குள்ளேயே செவ்வாயும் நெருப்பினுடைய பம்பளத்தில் இருந்து சூரியன் இருக்கிறான் என்று பெரியவங்க சொன்னது, அகத்தியர் சொன்னது.
பஞ்சா பஞ்சாட்சரத்துக்குயா?
பஞ்சாட்சரம் என்பது பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய மந்திரம். நா என்பது எனக்குள் இருக்கும் சொல்லுகின்றேன். மா என்பது காற்றில் நான் கலந்து விட்டேன். ஷா நான் அக்னிக்கு பிளம்ப புறப்பட போகிறேன். மா என்பது மறைந்திருந்து வெறும் வீசக்கூடிய நடுக்கூடியது. காற்றும் பூமியும் என்றும் உருளாக சொல்லக்கூடிய சக்கரத்தை தான் ஓம் ஜடாட்சரய நம சிவாய நமக ஓம் என்று என்னுடைய அன்பும் பெரியவரும் கொண்ட சூட்டுக்கோல் மாயாண்டி எனக்கு கொடுத்த மந்திரம்.
ஆஹா, சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமி ம் நிறையா வந்து காட்சி கொடுத்துருக்கிறார் ஐயா.
சாமிகள் எனக்கு கொடுத்த மந்திரம். ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றியா.
மூன்று முறை காட்சி கொடுத்த புண்ணியவான் என்று சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி. உங்களை சந்தித்ததில் ரொம்ப நன்றியா. அடுத்தடுத்து உங்களை நிறையா பேட்டி எடுக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம். ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் சார்பாக ஐயா அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள்.
ம்.
இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி.